Astrology அப்படின்ற ஒரு தாட் இல்லாதவங்களுக்கு, அந்த நாலேஜ் இல்லாதவங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா, இந்த திதி சூனிய ராசிகளை வச்சு இந்த ராசிக்கு இந்த ஜாதகம் செட் ஆகாது, பொதுவாக திருமணத்துக்கு அப்படின்னும் பொழுது இந்த ராசி இது செட் ஆகாதே அப்படின்னு சொல்லி அதை தவிர்க்கிற ஒரு விஷயம் இருக்கு. அது இது இது எந்த அளவுக்கு அது சூட் ஆகும் சார்?
இப்போ எல்லாமே ஒரு மாயையாக இருக்கக்கூடிய தன்மை. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய யானையை வந்து தும்பிக்கையை மட்டும் தடவி பார்த்து ஓகேங்களா இதுதான் யானைன்னு நினச்சிக்கிறாங்க.
ம்.
அது தும்பிக்கை மட்டும்தானா யானை? இல்லை இல்லை, யானையோட காலை தடவி பார்த்துட்டு இது தூண் மாதிரி இருக்குது, அப்போ யானைன்னா தூண் அப்படின்ற மாதிரி காம்பினேஷனில் போயிடுறாங்க.
ம்.
அது கிடையாது.
ம்.
ஃபுல்லாக உருவமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யானையுடைய உருவமே வேற. ஓகேங்களா? ஃபுல்லாக யாரும் டெப்த்தாக இன்னும் டெப்த்தாக யாருமே போகல அப்படின்ற ஒரு விஷயம் தான் முக்கியம். சாதாரணமாக வந்து ஏழாம் பாவத்தில் செவ்வாய்னா செவ்வாய் தோஷம். ஆனால் லக்னமே இங்கே கம்ப்ளீட்டாக மாறிட்டு இருக்கும்.
ஆமா.
மிதுன லக்னம் ஐந்தாம் இடத்துல தான் செவ்வாய் பகவான் இருப்பார். இப்போ மேஷ லக்னம் ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கும். இப்போ மிதுன லக்னம் ஐந்தாம் இடத்துல செவ்வாய் பகவான். ALP லக்னம் மிதுன லக்னமாக வரும்போது ஐந்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கக்கூடிய அமைப்பு எதை சொல்லும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழாம் இடத்துக்குரியவன் குரு பகவானாக மாறிடுவாருங்க.
ஆமா.
நம்ம என்ன பண்ணுவோம், அதே செவ்வாயை மட்டும் வைத்து கொண்டு மட்டுமே பார்ப்போம். அப்படி இருந்தால் கூட செவ்வாய் தோஷம் என்ன சார் பண்ணும் அப்படின்னு நீங்க கேள்வி கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய் தோஷம்னு சொன்னாங்க சார், அவ்வளோதான் சார், என்ன பண்ணும் செவ்வாய் தோஷம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு பதிலே தெரியாது.
ம்.
ரீசன் என்ன அப்படின்னா, செவ்வாய் தோஷம்னு எல்லாருமே சொல்றாங்க, நானும் சொல்றேன் அப்படின்ற ஒரு நிகழ்வு தான் இருக்கும். ஓகேங்களா? ஒண்ணுமே இல்லை, அவங்களுக்கு அந்த மாதிரி அமைப்பு இருக்கு. அவர் பேர் வந்து சரவணனாக வருவார், அவர் பேரே வந்து செந்திலாக வருவார், அவர் பேர் முருகன் பேர் கொண்டவர் யாராவது ஒருத்தர் ஒருத்தர் வருவார்.
முருகர். ஓகே.
அவர் வெயிட் அண்ட் ஜெய்ஜான்டிக் ஃபிகராக இருப்பார். அந்த மாதிரி பர்சனை கல்யாணம் பண்ணலாமா? கல்யாணம் பண்ணலாம். இதே மெலிந்த உருவம் கொண்ட ஒருத்தர் வந்து ரொம்ப வீக்காக இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அவரை கல்யாணம் பண்ணிங்கன்னா செட் ஆகுமா? செட் ஆகும். தாம்பத்தியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அங்கே பிரச்சனை ஏற்படும்.
ஓகே.